என்ன டேய், கடவுள் பேச மாட்டான்னு கன்ஃபார்மா தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் காதை கிழிக்கிறீங்களே, தப்பி தவறி அவன் பேச ஆரம்பிச்சுட்டா உயிரே எடுத்துருவீங்களே. கடவுள் என்ன லாட்டரி சீட் ஏஜென்ட்டா? உன் நம்பர் விழுக்காட்டுறதுக்கு? ஏய்யா, அஸ்ஸாம் லாட்டரியில பணம் விழுகணும்னு ஐயனார் கேட்டிருக்கியே, அஸ்ஸாம் வரைக்கும் ஒரு செல்வாக்கு இருக்கா? இவரே லோக்கல் கார்டு, கிராமத்திலே ஒரு பார்டரோட சரி. உங்க தொல்லை தாங்காம தான் வெளிமாநில லாட்டரி சீட்ல தடை பண்ணிட்டாருங்க. தமிழ்நாடு ரேஞ்சுக்கு ஏதாவது கேள, அதை விட்டு போட்டு.
ஐயா, அது சாமிக்குங்க.
திங்க சொல்லு சாமியை, திங்க சொல்லு. சாயங்காலம் வரைக்கும் உங்க இருப்பேன். எடுத்து சாமி ஒரு கடி கடிக்கல கொன்னு போடுவனு. மனுஷனே பட்னி கிடக்குறான், பசி பட்னி, படுத்தா தூங்கலான்னு வந்தா கத்து கத்துன்னு கத்துறிய, எப்படி கத்துற? உங்க சாமி காது கேக்குதா?
இவ்வளவு வில்லங்கமா பேசுறீங்களே, நீங்க யார் சாமி?
மென்டலுங்க சாமி.
நான் நம்ப மாட்டேன்.
அட நான் சத்தியமா பைத்தியமியா?
விளையாடாதீங்க. இவ்வளவு தெளிவா பேசுறீங்க, மென்டல்ன்றீங்க.
என்ன தெளிவா பேசுறேன் நானு? உங்க கடவுள் தேங்காய் அதிகமான்னு கேட்டேன், இதுவே தெளிவா?